வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 85, நிலத்தின் விலை உயர்வது ஏன் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உலகினிலே நாளுக்கு நாள் மேன்மேலும் உயர்கிறது மக்கள் எண்ணிக்கை, ஆனால் நில அளவோ விரிவதில்லை. செல்வம் உள்ளோர் நிறைகின்ற பொருட்கள் தமை கொண்டெங்கும் பல வகையில் உலகிலுள்ள நிலமனைத்தும் பற்றி கொண்டார். மீண்டும் தோன்றும் செல்வர் சிலர் அந்த நிலங்கட்கே போட்டி போடச் சீறி உயர்கிறது நிலவிலை எங்கெங்கும். அருட்தந்தை மிக அற்புதமான ஒரு காரணம் சொல்கின்றார். இந்த உலகில் நிலம் ஏன் விலை உயர்ந்து கொண்டே போகிறது என்பதற்கு. நம்முடைய மக்கள் தொகை நமக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே தான் வருகிறது. உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் வருகிறது. ஆனால் நில அளவு விரிகிறதான்னு ஒரு கேள்வியை எழுப்பி சிந்திச்சு பாருங்க. நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, நாம் பிறந்த பிறகு எவ்வளவு பூமி இருக்கோ அதே பூமி தான். 25,000 மைல் சுற்றளவு உடையதுன்னா அதே தான் இருக்குது. அப்போ அந்த பூமியினுடைய அளவு விரிவது இல்லை. இதே நிலம் செல்வம் அதிகமாக உள்ளவர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த பூமியை தங்களிடம் உள்ள செல்வத்தை கொண்டு பல வகையிலும் பூமியை பற்றி கொண்டார்கள். அப்படின்னா என்ன? நிறைய இடமா வாங்கி குவிக்கிறது. தங்க பேரில் 100 ஏக்கர் 200 ஏக்கரெல்லாம் சொந்தமாக வச்சுருக்கவங்க இருக்காங்க. இப்போ மக்கள் தொகை ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் பூமியின் அளவு உயர்வதில்லை. ஏற்கனவே செல்வச் செழிப்பாக தனி மனித வியாபாரம் மூலமாக செல்வத்தில் உயர்ந்தவர்கள் உலகில் பெரும்பான்மையான நிலத்தை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். இப்போ புதிதாக செல்வர்கள் தோன்றுகின்றார்கள். அவர்களும் அந்த நிலங்கட்கே தானே போட்டி போட முடியும். ஏன்னா எல்லா நிலமும் வாங்கி வச்சுருக்காங்க, யாராவது ஒருத்தருக்கு சொந்தமாக இருக்குது. அப்போ புதிதாக தோன்றிய செல்வர்கள் தங்களுக்கு இடம் வேண்டுமே என்பதற்காக மிக அதிக விலை கொடுத்தும் இடத்தை வாங்க தயாராக இருக்காங்க. இதன் விளைவாக சீறி உயர்கிறது நிலவிலை எங்கெங்கும். ஆக இருக்கிற கொஞ்சம் பூமியை, எல்லை கட்டி நிற்கும் இந்த பூமியை மக்கள் அனைவரும் கைப்பற்ற முயற்சிப்பதே நிலவிலை அதிகரிப்பதின் காரணம். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.